தங்க சைக்கிள் வண்டி, தங்க சைக்கிள் வண்டி, என்ன பெத்த அப்பா தட்டிட்டா எங்கே போகும்? தஞ்சாவூர் சவுளி கடை போயிறங்கும். அப்பானைக்கு சவுளி கடை பஞ்சாயம், சவுளி கடை பஞ்சாயம், சாயந்தரம் தீந்தால. அப்பா நீங்க பெத்த மக தங்களோட பஞ்சாயம், தங்களோட பஞ்சாயம், சவங்கிடக்க தீராது. அப்பா நான் தங்க வர நேரம் செண்டா, தங்க வர நேரம் செண்டா, சவத்தை அனுப்பி விடு. சவம் கிடந்த மூலையிலே ஒரு சரவிளக்கா ஏத்தி வையி. நீ பெத்த மக நான் தங்கா பிறண்டழுக. அப்பானைக்கு பொண்ணு சைக்கிள் வண்டி, பொண்ணு சைக்கிள் வண்டி, பூட்டிட்டா எங்கே போகும்? புதுக்கோட்டை பூக்கடையார் போயிறங்கும். இந்த பூக்கடர் பஞ்சாயம், பூக்கடர் பஞ்சாயம், பொழுதிருக்க தீந்தாலும். என்ன பெத்த அப்பா, நீங்க பெத்த பொன்னாலோட பஞ்சாயம், புணங்கிடக்க தீராது. அப்பானைக்கு புணத்தை அனுப்பி விடு, புணத்தை அனுப்பி விடு. புணங்கிடந்த மூலையிலே ஒரு புது விளக்கா ஏத்தி வையி, நான் பொண்ணா பிறண்டழுக. இந்த ஒப்பாரி வந்து நம்ம அம்மாவோ அப்பாவோ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க, மாமனார், மாமியார் எல்லாரும் பைசல் வச்சு போக சொல்லுவாங்க. உன் மக வரலையே, தூக்க லேட் ஆயிருச்சு, தூக்க லேட் ஆயிருச்சு, உன் மக வரலையே அப்படி சொல்லுவாங்க. அதுக்குத்தான் நான் பொண்ணா வர நேரம் செண்டா புணத்தை அனுப்பி விடு, புணங்கிடந்த மூலையில் ஒரு புது விளக்கா ஏற்றி வை, நான் பொண்ணா பிறண்டழுக அப்படின்னு சொல்லி அங்கே அழ கொடுத்துட்டு இங்கே வந்து அழுகிறதுக்கு இந்த ஒப்பாரி. இன்னொரு ஒப்பாரி, நம்ம மாமன் வீட்டில் கட்டணும்னு இருப்போம். அங்கே தாலி பொருத்தம் இருக்காது, நம்மளை கட்டியிருக்க மாட்டாங்க. அதுக்கு இந்த ஒப்பாரி. இன்னைக்கு புங்காஞ்சாறு கரிச்சு புங்காஞ்சாறு கரிச்சு புது கிணத்து நீரெடுத்து என்ன பெத்தப்பா நம் பொங்கி வெளியே வந்தா இந்த பொண்ணா விசிறிக்கு புதுக்கோட்டை பட்டுக்க. நீங்கள் வெத்தமாக பொருத்தமில்லை இன்னாக. அப்பானா அலாஞ்சாறு கரிச்சோ அலாஞ்சாறு கரிச்சோ அடி கிணத்து நீரெடுத்து நீ வெத்தமாக ஆக்கி வெளியே வந்தா என்ன அன்னார் வீசிலிக்கி அருந்தாங்கி பட்டுக்கு. நீங்கள் வெத்தமாக அம்சமில்லை இன்னாயே. அப்பானைக்கு கருவே மரத்தை. இது வந்து கஷ்டம் கவலை இல்லாமல் நல்லா வாழ்வாங்க. நல்லா வாழ்கிற இடத்துல நம்ம கஷ்டத்தை போய் சொல்ல போகிறோம். எனக்கு இவ்வளவெல்லாம் கஷ்டம், சிரமப்படுறேன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, அது உன் தலையெழுத்து, அதுக்கு ஆறு என்னான்றது உன் தலையெழுத்து அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தமான ஒப்பாரி இந்த ஒப்பாரி. இன்னைக்கு கருவே மரத்தடியிலே கருவே மரத்தடியிலே என்ன பெத்தப்பா நம்படும் கசுட்டத்தை சொன்னேன் என்ன. அப்பா எனக்கு கருவே பழுப்பு தூரம் கருவே பழுத்து தூரம் கருங்கினாரா தண்ணி தூரம் இந்த கருவே மரம் உள்ள வீக உங்களுக்கு கன்னிதால எழுத்தோ கருவுரையும் பட்டழுத்த. அப்பானைக்கு வேளா மரத்தடியிலே வேளா மரத்தடியிலே நம்பாடு விசானத்தை சொன்னேன் என்ன. அப்பா எங்களுக்கு வேளா பாலு தூதுரம் வேளா பாலு தூதுரம் வெறுங்கினாரா தண்ணி தூரம். அப்பா இந்த வேளா மரம் உள்ள வீகோ நீங்க பாடு விசானத்தை சொல்லாதம்மா சின்னந்தாலே எழுத்தோ உங்களுக்கு சிரசுமே பட்டளித்த.
வீட்டு போடு அக்கா, இந்தாக்க வீட்டுக்கு.